நான் பிரான்ஸ் நாட்டில் வாழ்றது எல்லாருக்கும் தெரியும். பாரிஸுக்கு அருகில் எழுபத்தி எட்டு டிபார்ட்மெண்ட் என்ற இடத்துல தான் நான் வாழ்றேன். இந்த எழுபத்தி எட்டு டிபார்ட்மெண்ட் என்றது இப்ப எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டுல சென்னை என்று எடுத்துக்கொண்டால் சென்னைக்குள்ள இருக்கிற ஊர்களுக்கு ஆறாயிரத்தி என்ற தொடக்கிற எண்ணில ஒவ்வொரு எண்கள் முடியும். அதே போல எழுபத்தி எட்டு என்ற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஐந்து எண்கள் கொண்டு அந்த எழுபத்தெட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. எழுபத்தி எட்டு என்று ஆரம்பித்து உள்ளுக்குள்ள நிறைய பிரிவுகள் இருக்கு. அப்படியான ஒரு பிரிவுள்ள ஒரு ஊர்ல தான் நான் வாழ்றேன். என்னுடைய எழுபத்தி எட்டு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளதான் ஷத்தோ து வேர்சை என்ற கோட்டை அமைஞ்சிருக்குது. எப்படி ஈஃபில் டவர் பிரான்ஸ் நாட்டின் ஒரு மொனிமெண்டாக, ஒரு அடையாளமாக காணப்படுகிறதோ, அதே போல ஷத்தோ து வேர்சை என்ற இந்த கோட்டையும் கூட பிரான்ஸ் நாட்டின் முக்கிய அடையாள சின்னமாக பார்க்கப்படுகிறது. இந்த கோட்டை வேர்சை என்ற ஊர்ல அமைஞ்சிருக்குது. பிரான்ஸ் நாட்டுக்கு வருகை தர்ற அனைவருமே கட்டாயம் நீங்கள் இந்த கோட்டையை சென்று பார்க்க வேண்டும். மிக அழகான கோட்டை இது. கோட்டைக்குள்ள செல்றதுக்கு கட்டணம் செலுத்தி விட்டு தான் செல்ல வேண்டும். அதே போல கோட்டையை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கும் பூந்தோட்டத்திற்கும் கட்டணம் செலுத்தி செல்ல வேண்டும். இரண்டுக்கும் சேர்த்தும் செலுத்தலாம், இல்லை தனித்தனியாக பார்க்க வேண்டும் என்றாலும் சென்று பார்க்கலாம். தில்லை சிதம்பரத்திற்கு பொன் வேந்தது போல இந்த கோட்டையின் கூரைகளும் வேலிகளின் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த வேல்களிலும் பொன் வேந்தது போல பொன்னிற வர்ணம் தீட்டப்பட்டிருக்கும். உண்மையிலேயே பொன்னால் வேய்ந்த கூரை போலவே அவை காட்சி தரும். மிக அழகாக இருக்கும். கோடை காலத்திலும் சரி, குளிர்காலத்திலும் சரி, இரண்டு கால நிலைகளிலும் இந்த கோட்டை மிக சிறப்பான காட்சியாக இருக்கும். இந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கும் வீதி முக்கிய வீதியாக இருக்கிறது. காரணம், எழுபத்தி எட்டு டிபார்ட்மெண்டின் போலீஸ் ஸ்டேஷனும் இந்த கோட்டையின் அருகில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ் ஸ்டேஷன் என்றவுடன் சிறிய போலீஸ் ஸ்டேஷன் அல்ல, அத்தனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முதன்மையான போலீஸ் ஸ்டேஷன் இங்கே இருக்குது. விசா எடுப்பவர்களும் சரி, பாஸ்போர்ட் எடுப்பவர்களும் சரி, வேறு தேவை கருதி என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனைக்குமான மிகப்பெரிய அலுவலகம் போலீஸ் அலுவலகம் அல்ல ப்ரெஃபெக்டூர் என்று கூட அழைக்கப்படுகிறது பிரெஞ்சு மொழியில். அந்த அலுவலகம் இந்த கோட்டைக்கு அருகாமையிலே அமைக்கப்பட்டிருக்கிறதால இந்த கோட்டை எப்பொழுதும் பாதுகாப்பு மிக்க கோட்டையாகவே பார்க்கப்படுகிறது. இந்த கோட்டைக்குள் நான் முன்னம் ஒரு காலம் சென்றிருந்தேன். ஆனால் அப்பொழுது நான் எந்த காணொலியும் எடுக்கவில்லை. அலுவலக தேவை கருதி எப்பொழுதும் இந்த கோட்டைக்கு அருகாமையில் செல்வது வழக்கம். ஆனால் காணொளி எடுக்க வேண்டும் என்று எண்ணும் எண்ணத்தை நான் எப்பொழுதும் மனதில் கொள்வதில்லை. இன்று எப்படியாவது காணொளி எடுத்துவிட வேண்டும் என்று கூறி என்னோடு வந்தவரை அலுவலகத்துக்குள் தன் அலுவலை செய்ய அனுப்பிவிட்டு நான் என்னுடைய சிற்றுந்தை அருகில் நிறுத்திவிட்டு இந்த கோட்டைக்கு வெளியில் அந்த காணொளியை செய்யலாம் என்று சென்ற பொழுது பாருங்கள், வானம் முட்டி இந்த கோட்டைக்கு உரிமையாளரான லூயிஸ் பதினாலு என்பவருடைய சிலைக்கு மேல அந்த முகில் மூட்டம் நின்று கொண்டு கண்ணனை மழையிலிருந்து காத்த மேகம் போல இந்த முகில் மூட்டம், இந்த கருமேகம் அந்த சிலைக்கு மேல் இருந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நான் மெல்ல மெல்ல அந்த சிலையை நெருங்கி கொண்டு இருந்த வேளையில் அந்த மேகமூட்டம், கருமேகம் மெல்ல மெல்ல தன்னுடைய துளிகளை இந்த மண்ணில் சொட்ட தொடங்கிவிட்டது. முழுமையாக நனைந்து விட்டேன் என்றே கூற வேண்டும். முன்னம் எடுத்த காலை பின் எடுக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் நான் நனைந்தாலும் பரவாயில்லை, எப்படியாவது இந்த கோட்டையை காணொளிப்படுத்திவிட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அந்த கோட்டைக்கு அருகில சென்றேன். நான் நான் உள்ளுக்கு செல்லவில்லை. நான் சொன்னது போல முன்னமே கட்டணம் செலுத்தி நான் சென்றிருந்தேன். அப்பொழுது அதை நான் காணொளிப்படுத்தவில்லை. இருந்த போதும் உங்களுக்காக அந்த வெளித்தோற்றத்தை காணொளிப்படுத்தி இருக்கிறேன். அத்தோடு இந்த கோட்டை சார்ந்த சில விடயங்களையும் உங்களுக்கு தருகிறேன். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் பிரான்ஸ் நாட்டில் வசிப்பவராக இருந்தாலும் சரி, வேறு நாடுகளிலிருந்து பிரான்ஸ் நாட்டுக்கு சுற்றுலாவாக வருபவர்களாக இருந்தாலும் சரி, கட்டாயம் இந்த கோட்டையை சென்று பாருங்கள், மிக அழகாக இருக்கும். இந்த கோட்டைக்கு முதல் உரிமையாளராக இருந்தவர் லூயி பதினாலு என்று அழைக்கப்படும் அரசன். அவருடைய தங்கும் அரண்மனையாகவே இந்த கோட்டை இருந்திருக்கிறது. அவருக்கு அடுத்து லூயி அஞ்சும் லூயி ஆறும் இரண்டு அரசர்களும் இக்கோட்டையை தங்களுடைய தங்கும் அரண்மனையாக அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆறு மே ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு தொடக்கம் ஆறு அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வரை இந்த கோட்டையை தங்கும் அரண்மனையாக அமைத்துக் கொண்டார் லூயி கத்தோஸ் என்று அழைக்கப்படும் பதினான்காம் லூயிஸ் அவர்கள். லூயி பதினான்காம் அரசனான பிரான்ஸ் மன்னன் இந்த கோட்டையை ஒரு மிக அழகான கோட்டையாக, ஐரோப்பா கண்டத்திலேயே மிக அழகான கோட்டையாக அல்லது அரண்மனையாக அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதற்கான கட்டட வேலைகள் செய்யப்பட்டிருந்தது. இன்று வரை இந்த கோட்டை எந்த மாற்றமும் அடையாமல், எந்த சீர் அமைப்பும் செய்யாமல் அதை பாதுகாத்து வருகிறது பிரான்ஸ் அரசாங்கம். அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு சதுர அடிகளை கொண்ட இந்த அரண்மனையில் இரண்டாயிரத்தி முன்னூறு அறைகள் உள்ளதாகவும், அதில் ஆயிரம் அறைகள் கண்காட்சி படுத்தும் அறைகளாக, அதாவது கண்காட்சி சாலைகளுக்காக அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஷத்தோது வேர்சை என்னும் கோட்டையை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கும் பூந்தோட்டம் மட்டுமே எண்ணூற்றி பதினைந்து ஹெக்டேர் அளவை கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. நான் முன்னமே கூறியது போல லூயிஸ் பதினான்கு, பதினைந்து, பதினாறு அரசர்களை தாண்டியும் இன்னும் பல அரசர்கள் இங்கு இருந்ததாகவும், முக்கியமாக லூயிஸ் பிலிப் முதலாவது மன்னனாகவும் நெப்போலியன் மூன்று என்னும் மன்னனும் இங்கு தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இப்படியான பல வரலாற்று செய்திகளை தனக்குள் அடக்கி வைத்திருக்கும் இந்த ஷத்தோது வேர்சை பிரான்ஸ் நாட்டின் அடையாள சின்னமாகவும் ஆடம்பரத்தின் அடையாள சின்னமாகவும் கூறப்படுகிறது. ஆடம்பரத்தின் அடையாள சின்னம் என்றவுடன் பிரான்ஸ் என்றாலே ஆடம்பரம் தானே என்று நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் ஒரு மொழியை பயன்படுத்துவார்கள். அதாவது தங்களுடைய வீட்டில் அதிகமாக மின் விளக்குகளை எரியவிட்டால் இங்கு ஷத்தோது வேர்சை இல்லை அல்லது என்னுடைய வீடு ஷத்தோது வேர்சை இல்லை என்று கூறுவார்கள். அதாவது மின்னொளிகளை அதிகமாக பயன்படுத்தி காசை விரயம் செய்வதற்கு எங்களுடைய வீடு ஷத்தோது வேர்சை இல்லை என்று சொல்லுவது போல அமையும் அந்த வாக்கியம். அதாவது ஷத்தோது வேர்சையில் தான் அதிக மின் விளக்குகள் ஓயாமல் எரிந்து கொண்டிருக்கும் என்பதை காட்டுவதற்காக இந்த வாக்கியத்தை பயன்படுத்துவார்கள். அப்படியான அழகும் ஆடம்பரமும் நிறைந்த இந்த மாளிகைக்குள் பல ரகசியங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாளிகைக்கு அருகாமையில் அல்லது மாளிகையை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கும் பூந்தோட்டம், அந்த பூந்தோட்டத்தின் வாயிலாக அந்த மாளிகையில் வாழ்ந்து வந்த ஒரு அரசியின் இரகசிய காதல், இப்படியான பல விடயங்கள், பல மர்மங்கள், பல ரகசியங்களை உள்ளடக்கி நிற்கும் ஷத்தோது வேர்சை இன்றும் பிரெஞ்சுக்காரருக்குள் ஒரு பேசும் பொருளாக, அதை இன்னும் இன்னும் ஆய்வுக்குள் உட்படுத்தும் பொருளாக, இன்னும் அதற்குள் பல மர்மங்கள் புதைந்து கிடப்பதாக இன்றும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான கோட்டையை சென்று பார்த்து மகிழுங்கள். இன்னொரு விடயத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavan. நன்றி, வணக்கம்.